நீட் தேர்வு என்பது படிக்காமல் குறுக்கு வழியில் மருத்துவராக முடியும் என்பதை காட்டிக் கொடுத்துள்ளது என காங்கிரஸ் மக்களவை உறுப்பினர் ஜோதிமணி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசியவற்றை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காண்போம்.
நீட்டு பற்றி விவாதிக்கணும் அப்படின்னு கேட்டோம். ஏன்னா இந்தியா முழுவதும் தமிழகத்தில் வந்து நம்ம எப்போவுமே நீட்டுக்கு கடுமையான எதிர்ப்பை நம்ம தொடர்ந்து தெரிவிச்சுட்டு வரோம். நீட் தேர்வை விலக்கிக் கொள்ளணுங்கிறது தான் நம்மளுடைய நிலைப்பாடு. ஏற்கனவே பதினேழு பேருக்கு மேலே தமிழ்நாட்டில் வந்து நீட்னால வந்து மாணவர்கள் மாணவிகள் இறந்து போயிருக்காங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டும் இருந்த எதிர்ப்புங்கிறது இன்றைக்கி நாடு முழுவதும் இருக்கிற எதிர்ப்பாக மாறி இருக்கு. ஏன்னா ஒரு நீட் வினாத்தாள் இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படுற ஒரு அவலம், ஒரு ஊழல் வந்து நரேந்திர மோடி ஆட்சியில் அரங்கேறுது. இன்றைக்கி வந்து நம்ம எதிர்க்கட்சிகள் சொல்கிறது மட்டும் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி கட்சியாக இருக்கிற சிவசேனா ஷிண்டே உட்பட பல மாநில அரசுகள் வந்து நீட்டை வந்து உடனடியாக ரத்து பண்ணணுங்கிற கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காங்க. நாடெங்கும் மாணவர்கள் வந்து நீட்டுக்கு எதிராகவும் மற்ற நெட் உட்பட மற்ற தேர்வு தேர்வு வினாத்தாள்கள் கசிகிறதுக்கு எதிராகவும் போராடுறாங்க. அந்த போராடுற மாணவர்கள் மீது கடுமையான ஒடுக்குமுறையை நரேந்திர மோடியின் அரசாங்கம் ஏவுறதை பார்க்குறோம். அப்போ நாடெங்கும் மாணவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுறப்ப, அவர்களுடைய மருத்துவ கனவுகள் அழிக்கப்படுறப்ப, அவர்களுடைய எதிர்காலம் நாசமாக்குறப்ப அவர்களுடைய குரல் வந்து நாடாளுமன்றத்தில் ஒலிக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதற்காக தான் நாடாளுமன்றத்தில் வந்து மற்ற எல்லா விஷயங்களையும் ஒத்தி வச்சுட்டு மிக முக்கியமாக நீட் தேர்வை பற்றி விவாதிக்கணும்னு நாங்கள் கேட்குறோம். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எந்திரிச்சு இந்த மாதிரி மாணவர்கள் நாடெங்கும் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவெங்கும் இருக்கிற மாணவர்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு, அவர்களுடைய எதிர்காலத்தை அழிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகியிருக்கு. அதனால் நம்ம எல்லாருமே சேர்ந்து நாடாளுமன்றத்தில் இந்த விஷயத்தை விவாதிக்கணும்னு தான் அவர் கேட்டார். அப்போ அவர் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப வந்து அவரோட மைக்கை அணைச்சிட்டாங்க. அது வந்து ஒரு நாடாளுமன்றத்தில் இப்போ நாட்டில் பற்றி எரிகிற இந்தியாவுடைய ஒரு எதிர்காலம், இளைஞர்கள் மாணவர்களுடைய எதிர்காலம் சார்ந்த ஒரு விஷயத்தை, முக்கியமான பத் விஷயத்தை பற்றி பேச முடியல அப்படின்னா அப்புறம் அந்த நாடாளுமன்றம் எதுக்கு அப்படிங்கிற கேள்வி எங்களுக்கு எழுது. அதனால தான் நாங்கள் நீட்டை தொடர்பான விவாதத்தை நடத்தணும்னு இன்னைக்கு போராடி இருக்கோம். போராடின உடனே அவையை ஒத்தி வச்சுட்டாங்க. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மட்டுமல்ல, ராகுல் காந்தி அவர்கள் மட்டுமல்ல, நாடாளுமன்ற மாநிலங்களவையில் மாநிலங்களவையின் எதிர்க்கட்சி தலைவர், காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுடைய மைக்கும் இன்னைக்கு அணைக்கப்பட்டிருக்கு. பொதுவாகவே வந்து இந்த நாடாளுமன்றத்தில் நரேந்திர மோடி அரசாங்கம் என்ன நினைக்கிறாங்கன்னா, யாருமே பேசக்கூடாது, அவர்கள் என்ன விதமான வன்முறையை வேணாலும் பிரயோகிப்பாங்க மக்கள் மேலே, மாணவர்களை அடித்து நொறுக்குவார்கள், மா இந்த மாதிரி நீட் மாதிரி மாணவர்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய விஷயங்களை மிகப்பெரிய ஊழலை நடத்துவார்கள், எதையுமே யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலை அவங்களுக்கு இருக்கு.